வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் கொத்தவரை, கத்திரிக்காய், பட்டை அவரைக்காய், அப்புறம் பூ எல்லா செடியிலையும் இருக்குது. அப்புறமேட்டுக்கு செவ்வந்தி பதியம் போடலாம். தோட்டமும் நல்லா நீட்டாக கூட்டி வச்சுருக்கு. இங்கே இருந்த மண்ணும் அள்ளி எருவெல்லாம் போட்டு அள்ளி வச்சுருக்கேன். ஒரு மூட்டை எருவு இருந்துச்சு, அது கலக்கி எடுத்து பாருங்கள் அங்கே கொட்டி வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. ஒரு லைக்கர்ஸ் போடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். அதனால தான். கலர் மீன் கலர் மீன் வளர்க்குறான் எங்கள் பையன். அப்படியே வாங்க போகலாம். இந்த மண் வந்து காய்கறி க க கம்போஸ்டிங் போட்டிருக்கேன். இதில் மாடியில் கூட்டின இலத்தெல்லாம் சருகெல்லாம் இதிலே போட்டிருக்கேன். மறுபடியும் சேர சேர கொண்டாந்து இதில் தான் போட போகிறேன். அதனால் மண் தனியாக கொட்டி வச்சிட்டேங்க. அதுலேயும் கொஞ்சம் எருவு கலக்கி வச்சுருக்கேன். வேணும்னாலும் காய்கறி கம்போஸ்டிங் போடுறதுக்கு அதுலேருந்து எடுத்து இதில் போட்டுக்கலாம். அப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த செவ்வந்தியிலிருந்து கட் பண்ணி எடுத்தேன். பார்த்தா தெரியும், இது வந்து போன வருஷத்து செடி, கத்திரி ப்ளூ செவ்வந்தி. இந்த ரகம் நல்லா பூக்கள் கொடுக்குது. செடியுமே நல்லா பதியம் போட்டு டக்குன்னு தளிர் எடுத்துருதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கலருன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அது பாருங்கள் எப்படி இருக்குது, தளிரே எடுக்க மாட்டேங்குது டக்குன்னு. அப்படியே தளிஞ்சாலும் பாருங்கள் செத்துருச்சு ஒன்று ரெண்டு. அதுலேருந்து கட் பண்ணி மறுபடியும் இதுலேயே ஒரு நாலஞ்சு நட்டு வச்சுருக்கேன். இது வந்தால் வரட்டும், இல்லாட்டி இது அசி வரட்டும்ன்ட்டு. இப்போ முள் கத்திரி எல்லாம் இல்லை. இப்போ இதை பதியம் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த டப்பாவில் நான் பதியம் போட போகிறேன் செவ்வந்தி அப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து இப்படி இப்படி நட்டு நட்டு வைக்கலாம். நான் எப்போவுமே வருஷம் வருஷம் இப்படி தான் பண்ணுறேன். இதை பிடுங்கி இப்படி நட்டு வச்சிடலாங்க. ஏன் தெரியுங்களா? இப்போ இந்த சீட்டுக்கு அடியில் தான் வச்சுருக்கேன் கொஞ்ச நாளைக்கு. ஏன் இதை சீட்டுக்கு அடியில் வைக்கணுன்னாக்கா கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டுங்க. நல்லா தளிர் எடுத்ததுக்கப்புறம் எடுத்து வெயிலில் வச்சிடலாம். எடுத்ததுமே வெயிலில் வச்சோம்னா வராது, காஞ்சிரும். அதனால தான் இப்படி தாங்க நான் பதியமே போடுறேன். பாருங்கள், அந்த சின்னது கூட நட்டு வைக்கிறேன். எல்லா செவ்வந்தியும் வருஷம் வருஷம் நான் இப்படி தான் பதியம் போட்டுட்ருக்கேன். இது வச்சதுக்கப்புறம் ஒரு நூறு நாளில் பூ வரும். அதுக்கு இடையில சத்துக்கள் மாதிரி நம்ம கொடுக்கணும். வெயிலில் மழையில் எல்லாத்துலேயுமே வைக்கணும் செவ்வந்தி. மழை தண்ணியிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. வெயிலும் வேணும் செவ்வந்திக்கு. இப்போ இதை நட்டுட்டு காட்டுறேன். இப்போ நல்லா செம்மையாக பதியம் போட்டுட்டுங்க. எதுக்கு இதில் போட்டிருக்கேன்னா நல்லா பெரிய டப்பா, நிறைய பூக்கள் கொடுக்கும். நமக்கு பிரச்சனை இல்லை அடுத்த வருஷத்து வரைக்கும். ஒரு டப்பா இது அப்படியே வச்சிட்டோம்னா மறுபடியும் அடுத்த வருஷத்துக்கு தேவைப்படும். அதுவுமே பூக்கள் கொடுக்கும். இப்போ போய் கீரை நேற்று பாலக்கீரை அறுவடை பண்ணேன். செம்மையாக இருந்துச்சுங்க, கடைஞ்சேன். புதினாவும் பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் இல்லை. இப்போ என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டு பூவை அறுவடை பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் காய் அறுவடை பண்ணிக்கலாம். நான் செவ்வந்தி வச்சதுக்கப்புறம் ஒரு பத்து இருபது நாள் கழித்து டப்பா எங்கே வச்சிட்டேனே இருங்க. நான் வந்து செவ்வந்தி வச்சதுக்கப்புறம் ஒரு தொண்ணூறு நூறு நாளைக்கு அதுக்கு சத்துக்கள் மாதிரி தான் கொடுத்துட்ருப்பேன். வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுப்பேன். அதுக்கப்புறம்ட்டு பார்த்தாக்கா கழுநீர் தண்ணி கொடுப்பேன். அவ்வளோவே தான். காய்கறி வேஸ்ட்டு கம்போஸ்ட் இருந்தால் கொடுப்பேங்க. இப்போ தொழு உரம் கிழு உரம் அதெல்லாம் எதுவுமே கொடுக்கறதில்ல. நம்ம வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கழுநீர் தண்ணியிலே நல்லா வரும் செடிங்க. இங்கே இருக்கிற செவ்வந்தி கூட உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. நான் வந்து இந்த பன்னீர் ரோஸு ரோஸ் செடிங்க எல்லாம் கட் பண்ணி விடலை. இரு இருந்தாலுமே ஒவ்வொரு தளிர் எடுத்து எடுத்து என்னோடய பூஜைக்காக பூக்கள் வந்துகிட்டே தான் இருக்குது. அப்படியே இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, இது ஏன் பறிச்சிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், போன வருஷம் வச்சுருந்த கத்திரி தான் தானாக உளுந்து முளைச்சிருந்துச்சி எருவிலேருந்து. இந்த செடி அப்படியே சரி வரட்டும்னு விட்ருக்கு. இருந்தாலும் ரெட் ரோஸ் எதுனா ஆயிருமோன்னு பயமாகவும் இருக்குது.
இருக்குது. இது ஆடி மாதம் முதட்லேயே வச்ச செடி செவ்வந்தி, நல்லா வந்துட்டுருக்கு. இது வந்து ஏற்கனவே இதில் ஒரு ஆந்திரா பன்னீர் ரோஸ் வச்சுருந்தேன், அது இறந்துருச்சு. மண்ணும் நல்லா பழைய மண் ஆயிடுச்சு. ஒரு ஆறு மாதம் அந்த செடி வரவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா இதெல்லாம் இப்போ வச்சது. இதுவும் நல்லா எல்லாம் தளிர் தளிர் எடுத்துருச்சு. கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது, அவ்வளோதான். ஆனால் நல்லா வரும். நம்ம க வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்தோம்னா. இங்கே பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. வெள்ளை கலரு ரோஸ், அப்படி பிளாக் ரோஸ் ரெண்டு மூணு இருக்குது. இதை பறிச்சிடலாம். பொரியல் இது வச்சுட்டு வந்துடலாம். தானாக முளைச்ச பொரியல் தட்டக்காய். பொரியல் தட்டக்காவும் அப்படி தான், அதுவாக விதை உளுந்து எருவில் இருந்து தான் முளைச்சிருக்கு. பாருங்கள் எத்தனை காய் கொடுக்குதோ, சூப்பரான காய்கள் இருக்கு. அது ஒன்று விழுந்துருச்சு கீழே. பாருங்கோ, காக்காவை கூப்பிடுறாங்க. போனால் கூட பறந்து சோறு போடுவாங்க, சாப்பிட்டு வந்துடலாம். காக்காவுக்கு தான் போடுவாங்க, நமக்கு போட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இன்றைக்கி இங்கே அறுவடை முடிஞ்சு அப்படியே அந்த பக்கம் போகலாம். ரோஸ் செடிங்கெல்லாம் பாருங்கள், நல்லா தான் இருக்குது. முல்லைப்பூ, பவளமல்லி பார்த்தீங்களா, இங்கே காஞ்சி கிடக்கா. இது முதல்ல இங்கே வச்சிடலாம் பிரண்டை மேலே. மாடியுமே நல்லா நீட்டாக கூட்டணுங்க. ஃபஸ்ட்டு சொன்னனும் மறந்துட்டேன். பார்த்தீங்களா, அஸ்வினி பூச்சி விழுந்திருக்கு. இங்கே பாருங்கள், அஸ்வினி பூச்சி விழுந்திருக்கு. இந்த ஒரு செடியில் தான் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறோன்னா சாம்பல் சாம்பல் கொண்டு வந்து இறச்சி விடலாம். எல்லா செடிக்கும் பரவிற அப்புறம் காய் ஒரு ஓரமாக வச்சுருக்கேன், இருக்கட்டும். கத்திரி செடி வர்றப்பயே பிஞ்சோடையே வருதுங்க. பிஞ்சுங்கிற பாருங்க, சொத்தையோடவே வருதுங்க. ஏன் இவ்வளோ சொத்தையோடு வருது தெரில. ஆனால் பாருங்க, வர்றதே அரைக்குறை காய் ஒன்று ரெண்டு. இதுலேயும் புல்லாக பிஞ்சாக சொத்தையாகுது. இதுவும் சொத்தை தான்.
ஏன் சொத்தையாகிறீங்க? என்ன காரணம் தெரியவில்லை, தெரியவில்லை. இதுவும் சொத்தை. இத்தனைக்கு நான் மடியில் கூட போடல. சொத்தை இங்கே ஒரு காய் ஒளிஞ்சிட்டு முத்தியே போச்சு. இங்கே இருக்குது, ஆனால் பிஞ்சி. நீங்கள் ஒரு ஓரமாக போயிருங்க, இவங்கெல்லாம் போட்டு நசுக்கிடுவாங்க. பாலக்கீரை நேற்று தான் அறுவடை பண்ணேன். என்னோடய ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு போனதுக்கு இல்லை வேண்டாம் அப்படின்ட்டு போயிட்டா. அது கடைஞ்சதே இல்லையாம்மா. அதனால் சரின்ட்டு நானே கடைஞ்சி பருப்பு போட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. பாலக்கீரை கடைஞ்சி செங்கீரை பொரியல் பண்ணேங்க. இங்கே ஒரு காய் இருந்துச்சு, இங்கே இருக்குது பாருங்க. செம்மல்ல, இதெல்லாம் பிஞ்சு தான். பாலக்கீரை கடை தெரியாதாம்மா அந்த பிள்ளைக்கு. இங்கே பாருங்க, இங்கேயே விழுந்துருச்சு அஸ்வினி பூச்சி. இந்த மாடி தோட்டம்னாவே பூச்சி தொல்லை ஜாஸ்தி. இதெல்லாம் பிஞ்சி வரட்டும். என்னோடய தோட்டத்தில் வந்து நான் செடி பாருங்க வச்சதுலேருந்து இன்னும் ஒன்றுமே சத்துக்கள் கொடுக்கல. இந்த ரகம் காஞ்சிருச்சு, இந்த செ கலரு காஞ்சே போச்சு. வேறு கா செடி இல்லாதனால காயறக்குள்ளே கொஞ்சம் புரிச்சிட்டு வந்து இதில் வச்சுருக்கேன். கொத்தவரை கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு செடிங்கிறதுனால நல்லா குண்டு குண்டாக வருது கொத்தவரை. இதில் ஒரே செடி தான் இருக்குது. இதில் நிறையா இருக்கிறதுனால கம்மியாக வருது, லேஸ் லேஸாக வருது காய். இதெல்லாம் கொஞ்சம் முத்துட்டும். இங்கே பாருங்கள், இதுவுமே ஒன்று தான் இருக்குன்ட்டு கத்திரி செடி வச்சு விட்ருக்கு. இதுலேயுமே ஒரு நாலஞ்சு செடி இருக்குது.
வீடியோ கரெக்டாக தெரியுதா? எங்கே ஓடுறீங்க? பாருங்கள், அவர் கை நிறைய கிடச்சிருக்கு. அவ்வளோதான். எனக்கு வந்து பருப்பில் போடுறதுக்கு இது எல்லாமே கலந்து, ஐயோ ஒன்று உளுந்து உளுந்துருச்சு. இது எல்லாம் கலந்து பருப்பில் போடுவேன். இந்த கோவக்காய் கட்டிங்ஸ் இங்கே எடுத்து வச்சுட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும்னு. மஞ்சள் கலர் செம்பருத்தி, மாவு பூச்சி விழுந்துருச்சுங்க. பாரிஜாதம் ரெண்டு இருக்குது இன்னைக்கு. எட்டிட்டு பறிச்சிட்ருக்கே, அழகாக இருக்குல்ல? இங்கே பாருங்க, ஒன்று விழுந்துருக்கு அடுக்கு. ஆரஞ்சு கலர், ஒரே ஒரு மஞ்சள் கலர் இருக்குது. இதில் தான் இருந்துச்சு, அழுகிருச்சு கீழே வேறு, அந்த கலரே இல்லை. சரி, இருவாச்சி மல்லியும் பாருங்கள், ஒன்று ரெண்டு மொட்டுக்கள் தளிர். இது அவரைக்காய் கொடி அவரை. இன்னைக்கு இந்த ட்ராகனை நான் பாலினேஷன் பண்ணி விட்ருக்கேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த பூவில் சரி, ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் காட்ட முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து இருங்க, அந்த பக்கம் பூவில் காட்டுறேன். இங்கே பாருங்க, இங்கே ஒன்றா, அங்கே ஒன்று, ரெண்டு, இங்கே ஒன்று, மூணு பூ பூத்துருக்குங்க. இப்போ இது இருக்குல்ல, இந்த கொடி மாதிரி ஒன்று இருக்குல்ல, இதில் இந்த பூவை பறித்து பாலினேஷன் இப்படி பண்ணி விடணும். பண்ணி விட்டுட்டு காலையிலேயே பார்க்கலாம் பாலினேஷன் பண்ணியிருக்கே வருமா என்னான்ட்டு. திராட்சையும் இப்போ பிஞ்சு பிடிச்சிருக்கு, கட் பண்ணி விட்டு பூ எடுத்திருக்கு, பிஞ்சு இல்லை, பூக்கள் வச்சிருக்கு. அதுவும் வருதான்னு பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அறுவடை முடிஞ்சிச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. Happy gardening friends, bye.